வணக்கம். இலங்கை ஆய்வு செய்திகளிற்காக நான் ஹரிணி. நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் ஒரு திருப்பமாக அரசியலுக்கும் நாடாளுமன்றத்திற்கும் புதியவர்கள் பலர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் ஆச்சரியகரமாக சுயேட்சை குழு ஒன்றும் வெற்றி பெற்று வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ராமநாதன் அர்ச்சுனாவின் சுயேட்சை குழுவுக்குள் ஏற்பட்ட முரண்பாடுகள் மற்றும் இறுதி நேரத்தில் தான் செய்யப்பட்ட பிரச்சாரம் ஆகியவை காரணமாகவே அவர்களது வெற்றி மட்டுப்படுத்தப்பட்டு விட்டது. அல்லது ராமநாதன் அர்ச்சுனாவின் சுயேட்சை குழுவிலிருந்து குறைந்தபட்சம் 2, அதிகபட்சம் 3 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருப்பார்கள். அப்படி நடந்திருந்தால் சைக்கிள் கட்சியில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் வேறு ஒருவரும் வெற்றி வாய்ப்பை இழந்திருப்பார்கள். இருப்பினும் வெள்ளை வேட்டி அரசியல்வாதிகளுக்கு ராமநாதன் அர்ஜுனா இப்போது சிம்ம சொப்பனமாக மாறியுள்ளார். மாகாண சபை தேர்தலில் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழு அதிகப்படியான ஆசனங்களை பெற வாய்ப்பு உள்ளது. தமிழ் வெள்ளை வேட்டி அரசியல்வாதிகளில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தங்களுடைய ஆசனங்களை இழந்துள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran யாழ்ப்பாணத்தில் தோல்வியடைந்துள்ளார். புளட் இயக்கத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தாந்தன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தோல்வியடைந்தார். அத்துடன் கடந்த 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் அதிகப்படியான வாக்குகளை பெற்ற அங்குஜன் ராமநாதன் இம்முறை தோல்வியடைந்தார். கடந்த முறை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இம்முறை தோல்வியடைந்தார். EPDPயின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா இம்முறை பொது தேர்தலில் தோல்வியுற்றதுடன் அவர் முதன்முறையாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவாக தவறியுள்ளார். வன்னி மாவட்டத்தில் கடந்த தடவை EPDP சார்பாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவான குலசிங்கம் துலீபன் இம்முறை தேர்தலில் தோல்வியுற்றார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக கடந்த தடவை நாடாளுமன்றத்திற்கு தெரிவான பிள்ளையான் என அறியப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இம்முறை தேர்தலில் தோல்வியுற்றார். அத்துடன் தமிழரசு கட்சியில் போட்டியிட்டு கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி இம்முறை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் மட்டக்களப்பில் போட்டியிட்ட கோவிந்தம் கருணாகரன் தோல்வியுற்றார். பதுளை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் கடந்த முறை பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அருணாச்சலம் அரவிந்த்குமார் மற்றும் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் இம்முறை தேர்தலில் தோல்வியடைந்தனர். இதற்கு காரணம் மக்கள் மனதில் ஏமாற்ற மாற்றம்தான். அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்ட போது சரியான நேரத்தில் சரியான இடத்தில் போட்டியிட்டதாலேயே வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவால் வெற்றி பெற முடிந்தது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் கூட வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவால் அனைத்து பகுதிகளுக்கும் பிரச்சாரத்திற்கு செல்ல நேரம் கிடைக்கவில்லை.
அது மட்டும் சரியான முறையில் திட்டமிடப்பட்டு நடந்திருந்தால் பல தமிழ் அரசியல்வாதிகளுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கும். அந்த சிக்கல் அவர்களுக்கு மாகாண சபை தேர்தலில் ஏற்பட போகிறது. ஒரு உதாரணத்தை பாருங்கள். ஒரு காலத்தில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தமிழர் விடுதலை கூட்டணி அதிக செல்வாக்குள்ள கட்சியாக இருந்தது. அதன் தலைவர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் இலங்கையின் பிரதான எதிர்கட்சியாகவும் பதவி வகித்தார். இப்போது அந்த கட்சியே லெட்டர் பாட் கட்சியாக மாறிவிட்டது. அதே நிலைமை தமிழரசு கட்சிக்கும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதை எப்படி சொல்கிறோம் என்றால், இந்த தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் கிடைத்தது. மக்களின் மனமாற்றத்தை உணர்ந்து கொண்டு தேசிய பட்டியல் ஆசனத்தை இரு இளைஞர்களுக்கு அவர்கள் கொடுத்திருக்கலாம். ஆனால் அக்கட்சியில் உள்ள பழமைவாத முதிய வெள்ளை வேட்டி அரசியல்வாதிகள் அப்படி செய்யவில்லை. இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்த ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறைந்தவரும் வெறும் 4033 வாக்குகளை பெற்றவருமான சத்தியலிங்கத்திற்கும் வழங்குவதாக அறிவித்துள்ளார்கள். தேசிய பட்டியல் ஆசனத்தில் கண் வைத்திருந்தவர் சுமந்திரன் என்பதில் பெரிய ரகசியம் ஏதும் கிடையாது. காரணம், தேர்தலில் அவர் வெற்றி பெற மாட்டார் என்பது அவருக்கே தெரிந்த விஷயம். ஆனால் தேசிய பட்டியல் ஆசனம் பற்றிய பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்கள் அவருக்கு எதிராக எழுந்தபோது அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்வதை தவிர வேறு வழி இருக்கவில்லை. ஆனால் சுமந்திரனின் ஆதரவு காரணமாகவே சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்குவதற்கு முடிவு எடுக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. இம்முறை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்த மக்கள் ஒரு இளைஞருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்தனர். அப்படி செய்திருந்தால் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை தமிழரசு கட்சியும் புரிந்துள்ளது என்று எடுத்துக்கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யாமல் முன்பு மாகாண சபை ஆட்சி காலத்தில் சுகாதாரத்துறையில் பல்வேறு ஊழல்களில் ஈடுபட்டதாக அமைச்சு பதவியை இழந்த சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பல விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் எழுந்துள்ளது. அவரை விட மன்னார் மாவட்டத்திலிருந்து போட்டியிட்ட இளம் சட்டத்தரணியான செல்வராஜ் நினோஷன் தமது முதலாவது தேர்தலிலேயே 6518 வாக்குகளை பெற்றுள்ளார். சத்தியலிங்கம் பெற்ற வாக்குகள் 4033 மட்டுமே. அவருக்கு பின்புலமாக இருந்த சுமந்திரனும் போதிய வாக்குகளை பெறாமல் தோல்வியுற்றவர்தான். இப்படி இருக்கும் போது தகுதி வாய்ந்த செல்வராஜ் தினேஷனுக்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்படவில்லை. சத்தியலிங்கம் ஊழல் மூலம் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சொத்துக்களை சேர்த்து பல கோடிகள் செலவு செய்து தனது பிள்ளைகளை ரஷ்யாவில் மருத்துவ கற்கைக்காக அனுப்பி வைத்துள்ளார் என சமூக வலைதளங்களில் குற்றம் சுமத்துகிறார்கள். அப்படியான சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கி தாம் இன்னமும் காலத்துக்கு ஏற்றபடி மாறவில்லை என்று காட்டியுள்ளது தமிழரசு கட்சி. இவர்கள் இன்னமும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாக இருப்பது வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவுக்கு மாகாண சபை தேர்தலில் மிகப்பெரிய அனுகூலமே. காரணம், மாகாண சபை தேர்தலிலும் தமிழரசு கட்சி பழைய பெருச்சாளிகளைப் போலேயே களம் இறக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஜனாதிபதி Anura Kumara பிரதேச சபை மற்றும் மாகாண சபை தேர்தல்களை மிக விரைவில் நடத்துவார். இப்போது மக்கள் ஆதரவு தேசிய மக்கள் சக்திக்கு அதிகமாக உள்ளது என்ற நிலையில் அப்படி செய்வதுதான் புத்திசாலித்தனம். அப்படி செய்யும் போது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சுயேட்சை குழுவுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அது அமைந்துவிடும்.